வீடுகளிலும் பணியிடங்களிலும் அயராது உழைக்கும் பெண்களில் பலர் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த உத்வேகத்தை கொண்ட பெண்களுக்கு சிறந்த தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் விதமாக உலக மலையாளி கூட்டமைப்பு டபிள்யூ எம் எஃப் பெண்கள் மன்றம் ஷலாபங்கள் இரண்டு புள்ளி சுழியம் எனும் நிகழ்ச்சியை நேற்று வெற்றிகரமாக நடத்தியது.
ஷலாபங்கள் என்றால் மலையாள மொழியில் வண்ணத்து பூச்சி என்று பொருள்படும். அந்த வண்ணத்து பூச்சியைப் போன்று பெண்களும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை தங்களது மன்றம் ஏற்பாடு செய்ததாக டபிள்யூ எம் எஃப் பெண்கள் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் ராஜலட்சுமி வெங்கிடாசலம் தெரிவித்தார்.
மல்டி ஃபேசட்டட், நம்ம நமக்கு எல்லாமே பண்ணலாம், ஒரே நேரத்தில் நம்ம அவ்வளோ யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி பெண்களை வந்து வெளியில் கொண்டு வரத்துக்கும் நிறைய பேர் வந்து டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நாங்கள் ஓரளவுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி we create the platform. இதில் எப்படின்னா டபிள்யூஎம்எஃப்ல இந்த லேடிஸ் விங்கோட ஆக்டிவிட்டீஸ் நடக்கும், அதில் எல்லாமே நம்ம டபிள்யூஎம்எஃப்ல இருக்கிறவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சில இதில் வந்து நான் டபிள்யூஎம்எஃப் ஆல்சோ அவங்கள கூட எங்கள் கூட வந்து சேர்ந்து இதை பண்ணலாம்.
இந்நிகழ்ச்சியில் பெண் வர்த்தகர்கள் வியாபாரம் செய்ய வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் நடனம் மற்றும் பாடல் நிகழ்ச்சிகளுடன் குழந்தை வளர்ப்பு குறித்து குழந்தை நல மருத்துவர் டாக்டர் பிரியா சதீஷ் சந்திரனின் விழிப்புணர்வு கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக ராஜலட்சுமி தெரிவித்தார். இதனிடையே இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண் வர்த்தகர்களும் பார்வையாளர்களும் தங்களது அனுபவங்களை பெர்னாமாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
பெனிஃபிட் கேட்டிங்கன்னா இங்கே எக்ஸ்போஷர் எனக்கு நிறையா கிடைக்கிறது. அண்டு நான் எப்பயுமே வந்தால் சோல்ட் அவுட்டாக தான் போகிறேன். என்றைக்குமே நான் வந்து சமைச்சு எடுத்துன்னு வந்தது வந்து what ever என்னென்ன நினைக்கிறேனோ விற்கிறதுக்கு அது எல்லாமே விற்று போகிறது எனக்கு என்றைக்குமே. ஸோ இங்கே வந்து கம்யூனிட்டி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது.
இந்த ஸ்டாலுக்கு வரப்போ இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து ஆண்டர்பிரினர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டால்ஸ் போடுறது. இப்போ இந்த மாதிரி பீடியாட்ரிக் இப்போ ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காங்களா, ஸோ ஆஸ் அ பேரண்ட்டாக எனக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரி தெரிஞ்சுக்க வாய்ப் வாய்ப்பாக இருக்கு இல்லையா? அதனால எங்களுக்கு இந்த இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் வரதும் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். நாங்கள்
ஒரு நல்ல கெட் டுகெதர் மாதிரி இருக்கு. Most of them know each other. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்கனால பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணலாம். அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டாக்டரோட செஷன் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கு.
கோலாலம்பூர் பிரிஃபீல்ஸில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சுமார் முன்னூறு பேர் கலந்து கொண்டனர்.